அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு சிங்கிள் ஓனர் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ஜாண்டியர் ஐம்பது முப்பத்தொம்போது டி பவர் ப்ரோ சீரியஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரியும். வீடியோ பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. அந்த ஜாண்டியர் ஐம்பது முப்பத்தொம்போது டி பவர் ப்ரோ இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஒரு ஹெச்பி கேட்டகரிங்க. Power steering, dual clutch, oil brake, dual பிடிஓங்க. Five forty five forty இன்னு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. ஃபைவ் ஃபார்ட்டி இ இருக்கிறனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு ரொம்பவே உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுங்க. மேலும் வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியாக இருங்க. எங்கேயும் துளியும் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பது முப்பத்தொம்போது டி இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு நான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.